உணவு முறையில் வந்து கட்டாயம் வந்து அந்த ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லைன்னு சொல்லிச்சேன்னா ஒரு டைம் டேபிள் ஒன்று இருக்கணும் இல்லைன்னா நீங்கள் அடிக்கடி வந்து இறைச்சி சாப்பிட்ற விதம் அடிக்கடி கோழி சாப்பிட்ற விதம் விரும்பிடல அப்போ நீங்கள் வந்து மண்டே டு சண்டே வரையும் என்ன ஏழு நாளைக்கும் ஷெடியூல் ஒன்று போடணும் இப்போ ஃப்ரைடே வந்து இறைச்சின்னா ஃப்ரைடே இறைச்சி கோழி இன்னொரு நாளைக்கு என்ன சின்ன மீன் ஒரு நாளைக்கு கருவாடு ஒரு நாளைக்கு பெரிய மீன் ஒரு நாளைக்கு முட்டை ஒரு நாளைக்குன்னு சொல்லி ஷெடியூல் இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த இறைச்சி வெண்ணெய் இதுகள் சாப்பிட்றதை குறைக்கலாம் சரியான இது இது கட்டாயம் செட் பண்ணணும் வீட்டுகளில் வந்து ஷெடியூலாகணும் இப்போ நாங்கள் வந்து நாங்கள் வீட்டில் அப்படி மாற்றிடணும் மாத்தாடி மாற்றாடிச்சு கேட்குறேன் ஏன்னா அடிக்கடி வந்து லேசான உணவு என்ன நம்ம பெண்கள் இருக்கீங்க பெண்களை பொறுத்தவரையில் இலகுவாக சமைக்கிற உணவை தான் அவங்க கேட்பாங்க விரச்சி குய்க்கா சமைக்கலாம் வெட்டு மீன் குயிக்காக சமைக்கலாம் அப்போ அப்போ அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்குது அப்போ அந்த உணவும் அடிக்கடி சமைப்பாடும் இந்த ஆரோக்கியமான உணவு சமைக்கிற விதம் குறைஞ்சிடும் ஏன்னா இப்போ அவரக்காய் பயத்தங்காய் போஞ்சி இந்த அவரை குடும்பத்து தாவரங்கள் அந்த இதுகள்லாம் வந்து அதில் சீட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆள இளமையை போன்றது நோயர் சக்தியை உண்டாக்குறது நட்ஸ் எல்லாம் சீட்ஸ் நட்ஸு இல்லை கஜு அந்த ஐட்டம் இருக்குது தானே விஷயமா அந்த அவரை குடும்ப தாவரங்கள் அப்போ அதெல்லாம் வந்து வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிற பதார்த்தம் கூட இருக்குது இல்லை அது என்ன செய்ய அவங்களோட உடற்கலங்கள் வந்து சிதைவடைகிறது டெமேஜ் வாடுறதுல தடுக்கும் வயசு போறதை குறைக்கும் நோய்கள் வந்தால் நோய் சக்திய கூட்டும் நான் இப்படி இப்படியான உணவுகள் வந்து சமைக்கிற வீட்டில் குறைய கரட் பீட்ரூட் உருளைக்கிழங்கு இதான் மெயினாக வாங்கப்படும் இந்த சின்ன மரக்கறிகள் சின்ன சாமந்தை இளக்கரிகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் சமைக்கிற விதம் குறை அப்ப இந்த உணவுகளை வந்து நாங்க எங்களோட அன்றாட உணவுகளை சேர்த்துக் கொள்ளணும் உணவு தட்டை மாற்றி அமைங்க உண்மையா வந்து என்ன நம்மளோட ஹதீஸ் என்ன சொல்லுது ஒரு இறைப்பையில மூன்றில் ஒரு பங்குக்கு தான் நீங்கள் சாப்பிடலாம் இறைப்பையில் மொத்த சைஸே இவ்வளவு இவ்வளோதான் சரியானே இறைப்பை இவ்வளவுதான் இதில் மூணு லோண்டுடா ஒரு அகப்ப சோறு தான் சாப்பிடலாம் சரியாண்ணே இதில் மூணு லோண்டுக்கு தான் சோறு மூணு லோண்டுக்கும் நீர் மூணில் ஒரு பங்கு இடமெறிக்கொள் வரும் காற்று இல்லாட்டியும் நடக்கும் இப்போ நீங்கள் இப்போ இது ஃபுல்லாக சாப்பிட்டா களிய கொழு என்ன செய்யும் மேலாமும் அப்போ எல்லாேருக்கும் இந்த வருத்தல் ரிஃப்ளாக்ஸ் எல்லோரும் மாறு எடுத்தாலும் கேஸ்டிக் என்ன காரணம் ஃபுல்லாக சாப்பிடும் கழுத்து எவ்வளோக்கும் சாப்பிடும் சாப்பிட்டு போட்டு கழிஞ்சா மேலே வரும் அப்போ வந்து சொல்லுங்கள் தொண்டைக்குள்ள எரியுது சார் தொண்டைக்குள்ள மேலே வேவரம் வருது ஒரு அதுக்கு டைனிங் பாணி தாங்க சப்பித்துங்கிற சப்பி துங்குற குளிசை எல்லாருக்கும் கூட்டியே அந்த ஒமிப்ரோசோல் குளிர்சிக்கு அந்த கிளுங்கிறது எல்லாருக்கும் பாடம் அந்த குளிசிற பேர் அதை போடுறது அப்போ இது முடிவில்லை இது கடும் டேஞ்சரான விஷயம் அப்போ அழகா சொல்லப்படி இப்போ ஸ்பேஸ் இருந்தால் குலங்கு கொலை எல்லாமே இல்லை வராது அசைய கொலை குலுங்க கொலை எல்லாம் தொண்டைக்குள்ள வராது என்ன ஒன் தேர்ட் வந்து யார் காத்து ஆகவே எங்களோட உணவு வந்து சாப்பிட்ற அளவை குறைச்ச அமைச்சிருச்சுன்னா நாம நினைக்காம சாப்பிட அடிப்பை இலக்கிடுது அது பொய் அது மைண்ட் தானது உங்களோட கலோரிக்கு அவ்வளவு போதும் அதாவது உங்களோட ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோ கலோரி ஏன்னா இப்போ வந்து அது தேவை தௌசண்ட் தான் ஏன்னா கலோரி எல்லாம் அங்கால போகுது பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் அதுக்கு போகுது கலோரி இப்போ நம்மளுக்கு கலோரி தேவையில்லை இல்லை அங்கா சரி அடித்தே அடித்து போட்டு நம்மளை அசைவுக்கு கூப்பிடவும் போகுது சாப்பிட்டோம்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் அன்றாடங்களை சாதாரண வேலையில் செஞ்சுட்டு கடை மாட்டி தீக்கலாம் ஏன்னா ஹெவி ஒர்க் சீரில் வயலுக்குள்ளே வரம்பு வர ஆண்டாப்போம் வயல் அவருக்கு பெரிய ஒரு பார்சல் காட்டி இருப்போம் அப்போ அவரவர உடல் அசைவுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட உணவுகள் என்னெல்லாம் குறைக்காது அப்போ சாப்பிட்ற அளவை கட்டாயம் குறைங்க